ஒரு கட்சியின் ஜாப்பு கட்சியின் முதுகெல்கள் அந்த கட்சியின் கொள்கைகள் அந்த கட்சி பயணிக்கம் வழித்தடம் ஒரு கட்சியை நிர்மூலமாக்க வேண்டுமானால் அதன் ஜாப்பை ஜாப்பை மீறி அதை உடைத்தறிந்து செயற்படுவதால் அந்த கட்சியை முனைத்துவிடு என்று எங்களுக்குள்ள சந்தேகம் அதுதான் இந்த கட்சியின் மீது ஏழு உழவு அழுத்தங்கள் ஜாப்பு நடந்து கொண்டிருக்கின்றன உங்களுக்கு திருவண்ணாமலையில் ஒரு வடக்கொண்டின் மூலம் அங்குட பொது சபை முடக்கப்பட்டது அப்படி இருக்கும் பொழுது அங்கு பேசப்பட்டபடியும் நாங்கள் இனிமேல் ஜாபல் செய்ய மாட்டோம் மீண்டும் அதே ஜாபமரல்களை ஒரு மத்திய குழு செய்கிறது என்றால் இதன் நோக்கம் என்ன முதலில் இந்த மத்திய குழு யாரால் இந்த பொதுக்குழுவை முடக்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்க சும்மா வந்து கூடி செல்வதால் எதுவும் நடக்காது முதலில் இந்த மத்திய குழுவின் கடமை யாரால் இந்த பொதுக்குழுவுக்கு எதிராக ஒரு நீதிமன்ற வழக்கு நடத்துவதற்கு பின்னின்றவர்கள் யாரும் நடத்தியவர்கள் யார் என்பது கட்டாயம் கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் மத்தியவர்களுக்கு தெரியாதுன்னா போய் மக்கள்கிட்ட கேட்க வேணும் மக்கள் என்ன இருக்குன்னு தெரியும் எல்லாரும் அரங்கி தான் இருக்கிறார்கள் அன்றைக்கு கூட அந்த கூட்டத்தில் ஒரு குரல் கேட்டது தலைவரை மாற்ற சம்பந்தியங்கள் நாங்கள் வழக்குகளை பின் வாங்குவோம் ஒரு குரல் கேட்டது முதல் அதை செய்ய செய்து நமது பொதுக்குழுவை இயங்க தர வேண்டும் அளவெடுத்து இந்த மத்திய குழுவை அரசியல் மாபியர்களின் கூடாரமாக மாற்றக்கூடாது மாவே ராஜா அவர்கள் அந்த முதலாவது கூட்டத்தில் வந்த பொழுது நீ கதிரையில் இருக்க வேண்டாம் ஐயா உங்களை விலத்தியாச்சு உங்களை ரிசைன் நோட்டீஸில் உங்களை ராஜினாமா கடிதமும் கொண்டு தந்தாச்சு என்று சொன்னார்கள் சொன்னவர் யார் அந்த சொன்ன நபர் மத்திய குழுவிலே இல்லாத ஒரு நபர் மத்திய குழுவில் இல்லாத ஒருவர் உள்ளே எடுக்கப்பட்டு அவரால் இவர் மீது சேர் எனவே அதான் அந்த கூட்டத்துக்கு முதலே ராஜா நகரராஜாவில் ஒரு கடிதம் போட்டிருந்தார் செயலாளர் தெளிவா அந்த கடிதம் உங்களுக்கு கிடைச்சதோ தெரியும் போட்டிருந்தார் இந்த மத்திய குழுவில் இல்லாதவர்களை அலையாதீர்கள் நிகழ்ச்சி நிறைய என்னிடம் காட்டிவிட்டு அனுப்புங்கள் தலைவர் செயலாளருக்கு ஒரு கடிதம் நடிகை அனுப்பி இருக்கிறார் ஆனால் அதுக்கு முந்தின தேதியை போட்டு எல்லாருக்கும் அறிவித்தல் கொடுக்கப்பட்டு எனவே இங்கு பதில் செயலாளர் என்ற போர்வை இருந்து கொண்டு எங்கள கட்சி ஜாப்பை மீறி ஜாப்பு மீறி எங்களது எங்களுக்கு அந்த ஒரு பாரம்பரியம் கட்சி பாரம்பரியம் அதையும் உடைத்துக்கொண்டு செயல்படுவதால் தான் இன்றைக்கு இந்த நிலைமை இருக்கின்றது இவர்களுக்கு தில் இருந்தால் அந்த வழக்கை பின்வாங்கி கொண்டு பொது சபையை கூடுவதற்கு எங்களுக்கு இடம் விட்டு தர வேண்டும் எங்களில் பெருந்தொகையான முன்னூற்றி சச்சமான பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் மாவட்டம் மாவட்டமாக இருக்கின்றார்கள் அதை செய்வீர்களாக இருந்தால் தான் இந்த மாபியா கூட்டத்தில் இருந்து எங்களது தமிழிஸ்ட் கட்சியை நாங்கள் மீட்டுக் கொள்ளலாம் முதல் பாராளுமன்ற தேர்தலில் ஒருவர் சொல்லுகிறார் நான் தோற்றுவிட்டால் மீண்டும் அரசியலுக்கு வர மாட்டேன் இரண்டாம் தரமும் தோற்றுவிட்டு பட்டியல் ஆசையில் இருக்கக்கூடாது தேசிய பட்டியல் என்பது யாருக்கு கொடுப்பது ஒரு தேர்தலில் கேட்க முடியாத கௌரவமான சமுதாயத்தில் பெரிய செல்வாக்குள்ள ஒரு புத்திஜீவிக்கு தான் அது கொடுக்கப்படும் இங்கு அது இல்லை எங்கட கட்சியில பட்டியல் வந்து அந்த ஏறி மிடிச்சாலும் தலையை தூக்க தெரியாத நாக்கிளி பாம்புகள் தங்கட வதவிகளை பாவிச்சு காணி பிடிக்க விளிக்கிற மாவியர்கள் தோத்தான என்ன நடந்தான கடைசி மட்டத்தில் போய் ஜன ஜன்களை மறுப்பை செய்யும் சுயநலவாங்க இவர்கள்லாம் இந்த தேசிய பட்டியலில் வந்து இருக்கிறாங்க இதனால் எப்படி கட்சி வளரும் கட்சி வளர்க்க முடியாது எனவே என்னை பொறுத்தவரை இந்த பொதுக்குழு கூடமாக இருந்தால் தேசிய பட்டியல் நாங்கள் முதல் பரிசீலனை செய்வோம் நான் போராடுவது வந்து தமிழரசு கட்சியை மீட்டெடுப்பதற்காக மட்டும்தான் நின்று வரை போராடிக்கொண்டிருக்கோம் குரல் கொடுத்தா குரல் வரைய அறுக்கிறது அதன் மூலம் கட்சி என்ன பாதுகாக்கப்படாது ஒருவர் குரல் கொடுத்து விட்டால் அவற்றை குரல் வரைய அறுக்க முற்பது அன்று நான் வெளிநடப்பு செய்யும் வரை நாலு மழத்தியாளர்களும் அந்த கூட்டத்தில் இருந்தேன் அந்த நாலு மழத்தியாளங்களும் எனக்கு எதிரான குற்றங்களை சொல்ல திராணி அற்றவர்கள் எல்லாம் நான் போன பிறகு எனக்கு எதிரான குற்றங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறார்கள் மத்திய குழுவிலிருந்து என்னை இடம் நிறுத்தியதாக அறிவித்து மத்திய குழுவுக்கும் மத்திய குழு உறுப்பினர்களை நிற்கும் அதிகாரம் இல்லை இந்த விதி ஏழு சொல்லப்படுது தக்க காரணத்துக்காக கட்சியின் எந்த அலுவலர் மீதும் மத்திய சேர்க்கு உறுப்பினர் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து பதவி நீக்க செய்யவும் வெளியேற்றவும் பொது சபைக்கு அதிகாரம் உள்ளது சபையை கூட விடுதலை அதை விடுத்து இந்த ஜனநாயக முதல்களை தங்களது ஜாப்பை மீறி செய்ய முற்படக்கூடாது கூடாது அன்று சொன்னார்கள் எனக்கு விட்டேன் உலகம் முழுக்க பிரச்சாரம் செய்தார்கள் நான் இதுவரை ஒன்றும் கலைக்கவில்லை ஒன்பது ஒன்று ஒரு கடிதம் ஒன்று பதவி செயலாளருக்கு நான் போட்டிருந்தேன் அதே நான் தெளிவாக குறிப்பிட்டும் இருந்தேன் இந்த ஜாப்பின் பிரகாரம் ஒருவருக்கு எதிராக உளுக்காட்டு நடவடிக்கை எடுப்பது பொது அதிகாரம் கொண்ட அமைப்பு என்ற காரணத்தினாலும் பொதுச்சபையானது தமிழரசு கட்சிக்கு விரோதமான விஷம சக்திகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு முடக்கப்பட்டிருப்பதாலும் நீங்கள் சொன்ன இந்த செய்திகள் உண்மையா உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை எது எவ்வாறாயினும் இந்த மத்திய குழு என்ன இடைநிறுத்த அதிகாரம் இல்லை எனவே கடிதம் கிடைத்து எழுபத்தி ரெண்டு மத்திய குறித்த செய்தியின் உண்மைத்தன்மை தொடர்பாக எனக்கு உத்தியோகபூர்வமாக தெரியப்படுத்துமாறு நான் ஒரு ஸ்பீட் போஸ்டில் ஒரு கடிதம் அன்பு ஏற்கனவே அனுப்பிவிட்டேன் அதன் கொப்பி பிரதிகள் தலைவர் இலங்கை தமரசு கட்சி மாவேசூர் சேனாயிராஜாவுக்கும் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கும் சிவஞானம் சிறீதரன் தெரிவிசப்பட்ட புதிய தலைவருக்கும் அனுப்பினார் என்னை பொறுத்தவரை வாய்ச்சவடல்களால் கட்சியின் பதவிகளை பறிக்க முடியாது அதற்கான ஒரு ஒழுங்குமுறை உண்டு அந்த ஒழுங்கு ஒழுங்குமுறையில் அவற்றை செய்யும் யாப்பின் அடிப்படை இந்த கொழும்பான்களில் இருந்து வரும் கூக்குறங்கள் அதுக்கு பயந்தவன் நான் அல்ல பிள்ளைகளை சிங்களவர்களுக்கு கொடுத்துவிட்டு விட்டு சிங்கள தேசத்துடன் சமரசம் பேசி சமரசம் உடாவர்களை நாங்கள் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அதற்காகவா இந்த மண்ணில் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் மரணித்தார்கள் தமிழர்களின் ஆயுத போராட்டத்தின் உச்ச உச்ச எல்லையாக தமிழகத்தை நிர்ணயித்தார்கள் அதேபோல் பூரண அரசியல் சமஸ்தி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையை கோரி ஆரம்பித்ததை தமிழரசு கட்சி எனவே அதில் சமரசம் பேச இடமில்லை தற்பொழுது இருக்கும் ஒரு கூட்டம் அந்த தமிரசு கட்சி ஒரு சமஸ்டி கட்சி அந்த சமஸ்டி உயரிய அரசியல் அதிகாரம் உள்ள ஒரு சமஸ்டியை கோரி போராடிய ஒரு கட்சி இத்தனை வருடம் அதை இடையே தாங்கள் புதிய கண்டிப்பிடிப்புகள் மூலம் சமரசம் பேசி உருக்குழைக்க ஒரு பாரிய முயற்சி என்னை பொறுத்தவரை இது நடைபெறாது நாங்கள் இது எங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் கூட இந்த இந்த நிலையை எங்களது பின் சந்ததைக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது அதை நம்பித்தான் இந்த போராளிகள் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் ஒரு லட்சக்கணக்கான பொதுமக்கள் மரணித்தார்கள் இந்த யுத்தம் நான் ஐந்து வருடங்கள் புதுக்குடியிருப்பு ஒரு புதுக்குடியிருப்பு ஒரு வைத்தியசாலையை புதுக்குடியிருப்பு நகரில் ஒரு வைத்தியசாலையை ஐந்து வருடங்கள் நிர்வகி தனியனாக நிர்வகித்தவர் அங்கு மருந்து இருக்கவில்லை ஒக்சிஜன் இருக்கவில்லை பிளட் பிளட் கொடுப்பதற்கு பிளட் பேங்க் இருக்கவில்லை கட்டில்கள் இல்லை கட்டிடங்கள் இல்லை ஆனால் அந்த இடத்திலும் என்னுடைய மூன்று நான்கு வயது பிள்ளைகள் பங்கரலே கொண்டே விட்டு விட்டு கிபிர் வரும் கிபிர் சத்தம் பெறும் பிள்ளைகள் பங்கரல் ஓடி விடுவார்கள் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் நோயாளிகளும் அவர்களுக்குரிய பங்கர்களுக்கு செல்வார்கள் சுகாதார அணி அந்த மக்களை காப்பாற்றிக் கொண்டிருந்தது எனவே நான் கேட்க வாரம் என்னன்னா வழி கண்டவர்கள் நீங்கள் எங்கிருந்தவர்கள் எமது யுத்தம் மௌனித்தபோது சிலர் என்று மாலை சேனகராஜாவை சொல்லுவவர் எங்கிருந்து வந்தார் ஆ அது மக்கள் இங்கே மரணித்துக் கொண்டிருந்த பொழுது பால்ச்சோர் உண்டவர்கள் அவர்களுடன் சேர்ந்து சமரச முகாவியவர்கள் இன்று அவர்கள் வந்து இந்த மண்ணில் தங்களது நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் விடப்போவதில்லை எங்களுக்கு கட்சி பதவி எதுவுமே தேவையில்லை ஆனால் இந்த நோ எந்த நோக்கத்துக்காக நாங்களும் போய் அந்த மண்ணில் நின்றோமோ அந்த நோக்கத்தை உருப்படைக்க போவதில்லை இன்னொரு கூட்டம் இந்த தமிழசு கட்சியை கைப்பற்றி விட்டு ஏதோ ஒரு திட்டமிட்டுடன் இருக்கிறார்கள் என்பதுதான் கதை தங்கள் ஒரு அரசியல் திட்டமிடலுடன் இருக்கிறார்கள் தான் கதை இன்னொரு ஊடக அறிவிப்பில் நான் அவற்றை முழுமையாக வெளிப்படுத்துவேன்